Jothimaniosai நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது வந்து சுக்கிர பகவானுடைய பயிற்சி. சுக்கிர பகவான் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிட்டார். இந்த பயிற்சியை முன்னிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். மேசம் முதல் கன்னி வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ நான் கமெண்ட்ல முதல் லிங்கில் கொடுக்குறேன். அந்த ராசி அன்பர்கள் பார்த்து நீ உங்களுடைய பலன் எப்படி இருக்கு, நீங்கள் என்ன பண்ணணும், என்ன செய்யலாம், இந்த சுக்கிர பயிற்சியுடைய முழுமையான யோகத்தை பெறுறதுக்கு என்ன வழிபாடு அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ துலா ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிர பகவான் கொடுக்க போறார், சுக்கிர பகவானை பற்றி ஏன் நம்ம இவ்வளவு பெருசாக பேசணும் அப்படின்னா, சனி பகவானோடு சேரக்கூடிய, அதாவது கும்பராசியில சனி பகவானோடு சேரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு, இந்த பயிற்சி. அதான் சொல்ல, முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய நிகழ்வு. ஏன்னா ஒரு சனி பகவான் தன்னுடைய ஒரு ராசிக்கு கும்பராசிக்கு வரதுக்கு முப்பது ஆண்டு எடுத்துப்பார். அப்படிப்பட்ட நேரத்துல கடைசி சாரத்துல இருக்கக்கூடிய சனி பகவானோடு சேரக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு ஒரு பயிற்சி. இந்த பெயர்ச்சியினுடைய பலன் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இதுல நம்ம பார்க்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் அப்படி ஒரு செகண்டுக்கு ஒரு பலனை கொடுப்பாரு. ஏன்னா சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய பலனை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மிக பிரம்மாண்டமா இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்கும். வீடு கட்டணுமா, கார் வண்டி வாகனங்கள் வாங்கணுமா, திடீர் யோகம் அதிர்ஷ்டம் எல்லாத்துக்கும் வந்து சுக்கிர பகவான். பார்க்கலாமா இப்ப துலா ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆயிட்டார். வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவான் கும்பராசியில் இருப்பார். அப்படி இருக்கும்போது துலா ராசிக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானுடைய சொந்த வீட்டின் அதிபதியானவர். ஏன்னா சுக்கிர பகவானுக்கு ரெண்டு வீடு, ரிஷபம் துலாம். துலா ராசிக்கு சொந்தக்காரரான சுக்கிர பகவான் துலா ராசியிலே உச்சம் பெறக்கூடிய சனி பகவானோடு சேரும்போது சொல்லவா வேணும், உச்சமான நிலைமையை அடைவீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பதவி பட்டங்கள், வேலை வாய்ப்பு, ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்காம இருக்கா, கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும். துளராசி அன்பர்கள் துள்ளி குதித்து பாயக்கூடிய ஒரு அற்புதமான காலம். காரியம் அனுகூலம் உண்டாகும். நினைத்தது மனசுக்கு நிறைவாக நடக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த மாதத்தில் அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய சுக்கிர பகவான் பெயர்ச்சி. ஏன்னா உங்க ராசியில தானே சனி பகவான் வந்து உச்சம் பெறுவார் துளராசியில். அப்படிப்பட்ட அருமையான ஒரு ராசி. அதாவது நேர்மை நீதி அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு திராசு எடை, சரியாக ஒருவரை கணக்கெடுத்து பார்த்து எப்படிப்பட்டவர் அப்படி என்று தீர்மானிக்கக்கூடிய ராசி.
அப்படிப்பட்ட ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உச்சம் பெறக்கூடிய, உங்க ராசியில் உச்சம் பெறக்கூடிய சனி பகவானோடு ஆட்சி நிலையில் இருக்கும்போது சந்திக்கிறார். ஒரு நல்ல பிராப்தம் கிடைக்க போகுது. துளராசி நல்லது நடக்கும். நீங்க வழிபடக்கூடியது என்ன அப்படின்னா சுக்கிர பகவான், நவக்கிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் சனி பகவானையும் வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னு போய் முடிஞ்ச சுக்கிர பகவான் ஓரையில பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு வரும், மதியம் ஒன்று டு ரெண்டு வரும், இரவு எட்டுலேருந்து ஒன்பது வரும். கோவில் நேரங்களை நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து அங்கே போய் ரெண்டு விளக்கு ஏற்றி வழிபடுங்க. இல்லை அப்படின்னா சுக்கிர பகவான் உடைய கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னு மொச்ச பயிர் தானம் கொடுக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த பயிற்சி உங்களுக்கு அற்புதமான பயிற்சி. சுக்கிர பகவானுடைய பயிற்சி விருச்சக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிட்டார். ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? ஏன்னா விருச்சக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதி செவ்வாய் பகவானாக இருந்தாலும் சனி பகவானுக்கு அந்த அளவுக்கு நன்மை இல்லை, நட்பு இல்லை. அப்படி இருந்தால் கூட சுக்கிர பகவானுடைய வீட்டை, அதாவது விருச்சகம் ரிஷப ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம் தாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நான்காம் இடத்திலே சுக்கிர பகவான் வருவது, ஏதாவது ஒரு ஆசை இருக்கு உங்களுக்கு, ஒரு கனவு இருக்கு, ஒரு இடம் வாங்கணும், பணம் கையில இருக்கு, ஒரு நல்ல இடம் அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பிராப்தம். வீடு கட்டணுமா, கண்டிப்பாக இந்த மாதத்திலே ஒரு பேச்சுவார்த்தையாவது எடுத்து அதுக்கான பிள்ளையார் சுழியை போடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகத்தான் இந்த மாதம் வருகிறது. ஏன்னா அவர் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த இடத்துல இருப்பார். இந்த ஒரு மாசத்துக்குள்ள ஒரு வருஷம் ஒரு பயிற்சி ஆகும், ஒரு குரு பயிற்சி ஒரு வருஷம், அந்த ஒரு வருஷம் நிகழ்த்தக்கூடிய ஒரு ஒரு மாசத்துக்கு செஞ்சுட்டு போயிடுவாருங்க. நன்மையை அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலே வருவதால் உங்களுடைய தாய் வழி ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும் அது கண்டிப்பாக தீரும். மனக்கவலை மன கஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிவர்த்திக்கு வரும். சங்கடங்கள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு அமைய போகிறது. நீங்க வழிபடக்கூடியது என்ன அப்படின்னா முருகப்பெருமானை நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை முருகப்பெருமான் இந்த மாதங்கள் வழிபட்டுக்கிறீங்க. ஒண்ணு இல்லை ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு க வெத்தலை களிப்பாக்கு வச்சு கொஞ்சம் வாசனையான மலர்கள் வச்சு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறீங்க. கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்து சுக்கிரன். உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். ஏன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆயிட்டார். இந்த பெயர்ச்சி ஒரு மாத காலம் இருக்கும். அதாவது ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த மாதத்திலே சுக்கிர பகவானுடைய யோகம் தனுசு ராசிக்கு அற்புதமாக இருக்கு.
திடீர் பணம் வரவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்க பேங்க்ல ஏதாவது லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அனுகூலம் உண்டாகும். ஏதேனும் ஒரு நகையை வச்சு திருப்ப முடியாம இருக்கு அப்படின்னா இந்த மாதத்திலே ஏதேனும் ஒரு வழியிலே பணம் வந்து அந்த நகையை திருப்பக்கூடிய, மீட்கக்கூடிய, எதாக இருந்தாலும் மீட்கக்கூடிய ஒரு பிராப்தம் உங்களுக்கு இருக்கு. எதெல்லாம் நீங்கள் உங்களை கைவிட்டு போனதோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக உள்ளது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தவறாமல் இந்த மாதத்திலே மன சந்தோஷம் நிகழக்கூடிய அற்புதமான வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் காத்துட்டு இருக்குங்க. சரிங்களா? தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த குறைகளும் இருக்காது. இந்த குரு இந்த ஒரு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி மூன்றாம் இடத்தில் இருப்பதால் ஏதேனும் ஒரு ஒப்பந்தமான ஒரு தொழிலில் பண்றீங்க அப்படின்னா அதுல ஒரு பெரிய அளவுல ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வெள்ளிக்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் வாழைப்பழம் வெத்தலை களிப்பாக்கு வச்சு ஒரு வாசனையான மலர் வச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் ஒரு நல்ல ஒரு வரவும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி தர உள்ளது. மகர ராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் அந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில இருந்து சனி பகவானோட சேர்க்கக்கூடிய அந்த கும்பராசியில சேர்க்கை உங்களுக்கு இரண்டாம் இடம், தனவாக்கு குடும்பஸ்தானம், மிகப்பெரிய யோகத்தை சந்திக்கக்கூடிய ராசி மகர ராசி. இந்த சுக்கிர பகவான் ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த இடத்துல தான் இருப்பார். ஏன்னா சனியோடு கும்பத்துல சேரும்போது லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட யோகத்தை எல்லா ராசி அன்பர்களுக்கும் சுக்கிர பகவான் தாராளமாக வாரி அள்ளி கொடுக்கக்கூடிய மாதம். அப்போ சுக்கிர பகவான் அந்த சுக்கிர பகவான் ஒரு நட்பான ஒரு கிரகத்தோடு சேர்ந்திருக்கும் போது மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் போகும்போது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஆஹ் தன வரவால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்திலே சுப செலவுகள், சுபகாரியங்கள் நடத்துறதுக்கான செலவுகள் தான் இருக்கு. கண்டிப்பா மகர ராசி அன்பர்களுக்கு எண்ணிய காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஆன்மீக பயணம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் விரைய செலவு என்ன சுப செலவாகத்தான் இருக்கும். கோவில்களுக்கு செய்ய வேண்டியதோ, இல்லை உங்க வீட்டில் ஒரு சுபகாரியம் நடத்துறதுக்கோ, இல்லை வீடு வாசல் வீடு வாங்குறதுக்கோ, இடம் வாங்குறது, ஏதேனும் ஒரு சுபகாரியத்துக்கு நீங்க அசையா பொருள் வாங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்க வழிபடக்கூடியது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா காளி அம்பாள். அதாவது காளியம்மனுங்கிற பேர்ல எந்த தேவதையாக இருந்தாலும் சரி, அங்கே போய் நீங்க வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அம்பாள் பாதத்துல ஒரு அஞ்சு ஏழு ஒன்பது எலுமிச்சம்பழம் வச்சு வழிபட்டுக்கிறீங்க. உங்க பேர்ல குங்குமம் அர்ச்சனை, அது தாளம்பூ குங்குமத்தால ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக மகர ராசி அன்பர்களுக்கு அமையும் என்பது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சுக்கிர பகவான் கும்ப ராசி உங்களுடைய ராசியிலேயே வந்து ஆட்சி பெற்ற கிரகமான உங்களுக்கு ஆட்சி பெற்ற கிரகம் சனி பகவானோடு சேரக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். இவர் இவர் வந்து எவ்வளவு நாள் இருப்பார் அப்படின்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவானோடு சேர்க்கையில தான் இருக்க போறார். அப்போ உங்க ராசியில சனி பகவானோடு சுக்கிர பகவான் சேரும்போது இருக்கக்கூடிய அந்த பன்னெண்டு ராசியில மெயினான ஒரு யோகத்தை பெறக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசிக்கு நினைத்தது சந்தோஷம், அதாவது எதை நினைச்சு இயங்கிட்டு இருக்காங்களோ அந்த சந்தோஷம் கிடைக்க போகுது. விபரீத ராஜயோகம், விபரீத ராஜயோகம்னா அவங்க நினைச்சு எது நடக்காம இருக்கா அது அது நடக்கும். அது ஒரு சந்தோஷமான ஒரு சந்தோஷ மலையில் நனையக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் கும்பராசி அன்பர்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியங்கள் உண்டாகும். ஏன்னா லட்சுமி யோகம் உங்களுக்கு தான் முழுமையான லட்சுமி யோகத்தை பெறக்கூடிய ராசி அன்பர்களும் பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட அந்த கும்பராசி அன்பர்கள் செய்யக்கூடியது தானம், சாப்பாடு வாங்கி கொடுக்கறதா, ஆஞ்சநேயர் வழிபட்டுக்கிறங்க. ராகு காலத்துல துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு சந்தோஷ மலையில் நனைய வைக்கக்கூடிய மாதமாகத்தான் உள்ளது. ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துடைய ராசியான அந்த கும்பத்திலே சனி பகவானோடு சேர்ந்து என்ன பலனை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருப்பது ஒரு விபரீதமான யோகத்தையும் கொடுப்பார். ரெண்டாவது, ஒரு கடன் பிரச்சனை இருக்கு, தீராத ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது நம்மளை பின்னாடி தொத்திக்கிட்டே வருது. இப்ப நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா நம்ம போகும்போது கூப்பிட்டு கேட்பாங்க, அதெல்லாம் அந்த பன்னெண்டாம் இடம் தான். அப்படிப்பட்ட ஒரு தொல்லைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அது முழுமையாக நிவர்த்தியாகக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். ஒரு பிரச்சனை உடம்புலேயே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதால உங்களுக்கு சந்தோஷமே இல்லை, கஷ்டமா இருக்கு அப்படின்னா அந்த கஷ்டங்கள் நீங்கும். திருமணமானவங்களா உங்களுக்கு வாழ்க்கையில ஏதேனும் துன்பங்கள், கஷ்டங்கள், வாழ்க்கை பிரச்சனையில இருக்கா, அது வந்து நிவர்த்தியாகும். உங்களுடைய வாழ்க்கையில எடுத்த முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் மீனராசி என்பவர்களுக்கு அமையப் போகிறது. இந்த மாதத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பைரவர். இந்த பைரவர் வழிபட்டுக்கிறங்க, பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறது. அதனால வந்து பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு எவ்விதமான தடயம் இல்லாமல் இந்த மாத சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான பயிற்சியாக அமையப் போகிறது. இப்போ நம்ம வந்து பன்னெண்டு ராசிக்கான வீடியோவும் பாதி பாதியாக கொடுத்துருக்கோம். நான் ஏற்கனவே மேசத்திலிருந்து கன்னி வரைக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோவில் நான் வந்து முதல் கமெண்ட்ல லிங்கில் கொடுக்குறேன், அந்த லிங்கில் போய் பார்த்துக்கிறேங்க. எல்லா ராசி அன்பர்களும் அவர்கள் எண்ணியது போல மனசுக்கு நிறைவாக எல்லா நாட்களும் அமைய வேண்டும் என்று நானும் வேண்டி ஸ்ரீ வாராகி மகாபிரத்திங்கிரா தேவியிடம் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற அன்பர்களாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.